கால் பண்ணுங்க கண்டிப்பா எங்க டைம்ல இருக்கிற வெல்னஸ் கோச்சஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுவாங்க இப்ப எல்லாரும் டைட்ட ஃபாலோ பண்ணி weight loss ஸ்டார்ட் பண்ணுவாங்க ஆனா அவங்க 10 டேஸ் 15 டேஸ்ல ஸ்டாப் பண்றதுக்கு என்ன ரீசன்னு தெரியுமா யாராச்சி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க weight loss பண்ண போறீங்க அப்படினா நீங்க weight loss பண்ணும்போது கமி பண்ண வேண்டியது விட்டமின்ஸ் மினரல்ஸ் இல்ல நீங்க கார்போஹைட்ரேட் சுகர் salt தான் கமி பண்ணனும் இது தெரியாம நீங்க ஒரு வேளை சாப்பாடு ரெண்டு வேளை சாப்பாடு நீங்க கட் பண்ணிட்டு டைட் இருக்கீங்க நீங்க எடுத்துக்கிற ஃபுட்ல ஏற்கனவே விட்டமின்ஸ் மினரல்ஸ் ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது இதில் நீங்கள் ஒரு வேலை ரெண்டு வேலை ஃபுட்டை கம்மி பண்ணும்போது உங்கள் உடம்புக்கு தேவையான விட்டமின்ஸ் மினரல்ஸ் கிடைக்காதுங்க விட்டமின்ஸ் மினரல்ஸ் குறைஞ்சால் நம்ம ஹெல்த்தில் ரொம்பவே பிரச்சனை வரும் விட்டமின்ஸ் மினரல்ஸ் மில்லிகிராம் மில்லிகிராம் தான் நமக்கு தேவை இதில் கம்மியாகும் போது அவங்களால எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது இந்த விட்டமின்ஸ் மினரல்ஸ் புரோட்டீன் ஃபைபர் இந்த மாதிரியான சத்துக்கள்லாம் நம்ம பாடியில் குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம பாடியில் ஹெல்த் ப்ராப்ளம் வந்துடும் ஸோ இதனால தான் நீங்கள் டயட் இருந்து நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணும்போது உங்களால ஒரு டென் டேஸ் பிப்டீன் டேஸ் கூட உங்களால கண்டினியூஸா எந்த ஒரு ஒர்க்கும் செய்ய முடியாது சோ நீங்க வெயிட் லாஸ் பண்ண போறீங்க அப்படின்னா இதுல இருந்தே தெரிஞ்சுக்கோங்க நீங்க கம்மி பண்ண வேண்டியது விட்டமின்ஸ் மினரல்ஸ் அல்ல நீங்க கம்மி பண்ண வேண்டியது உங்க கார்போஹைட்ரேட் தான் சோ நீங்க ஹெல்த்தி வேல வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரே ஒரு வயதா இருக்கு நம்ம ஹெர்பலை ஃபுட்டு இந்த ஃபுட் நீங்க எடுத்து வெயிட் லாஸ் பண்ணும்போது உங்க பாடிக்கு தேவையான விட்டமின்ஸ் மினரல்ஸ் உங்களுக்கு ஈஸியாவே கிடைச்சிரும் அதுவும் இல்லாத இந்த ஃபுட் எல்லாமே லோ கேலரியில இருக்கிறதால உங்களுக்கு ஈஸியாவே வெயிட் லாஸ் பண்றதுக்கு உங்களுக்கு இந்த ஃபுட் எல்லாமே ரொம்பவே சப்போர்ட் பண்ணும் இந்த ஃபுட்டை பற்றி நீங்கள் மேலும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக டிஸ்பிளேல தெரியிற என்னோட நம்பர் கால் பண்ணுங்க எங்க டீம்ல இருக்கிற வெல்னஸ் கோச்சஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுவாங்க இந்த ஃபுட்டை நீங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அமேசான் பிளிப்கார்ட் லோ பிரைஸ்ல கிடைக்குது அப்படின்னு நீங்க ஈஸியாகவே பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துக்கிறீங்க அது எல்லாமே ஃபேக் ப்ராடக்டாக தான் சேல் பண்ணப்படுது நீங்க ஒரிஜினல் ஃபுட்டாக வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்க எங்ககிட்ட வாங்கணும் அப்படி அப்படின்னா ஹெர்பலைஃப் நியூட்ரிஷன்ல ப்ரிஃபர்டு கஸ்டமர் ஐடி மூலம் வாங்கினா தான் உங்களுக்கு